ஒரு அழகான கிராமம். பெரிய ஆலமரத்தில் ஒரு குட்டி குருவி தன் அம்மாவுடன் வசித்து வந்தது. அந்த மரம் பல வருடங்களாக பலருக்கும் நிழல் கொடுத்து வந்த மரம். குட்டி குருவி கூண்டில் அமர்ந்து மழைக்காற்றை ரசிக்கிறது. குட்டி, உனக்காக உணவு தேடிப் போகிறேன். நீ கூண்டிலிருந்து வா. மழையில் நனைந்து விடாதே. அடப்பா, மழை வேகமாக கொட்டுகிறது. என் வேலை முடியவே இல்லையே. ஓரிடத்தில் நின்று கொஞ்சம் மழை நின்ற பிறகு போகலாம். அவர் ஒரு மரத்தடியில் நின்று முழுவதும் நனைந்து விடுகிறார். அவரை பார்த்து குட்டி குருவி சிந்திக்கிறது. ஐயையோ, கோடாரி மாமா மழையில் நனைந்து குளிச்சிக் கொண்டிருக்கிறார். அவருக்கு உதவி செய்ய வேண்டாமா? குட்டி குருவி தன் கூண்டை சுற்றி பார்த்து ஒரு சிறிய இலை கிடைக்கிறது. அப்பப்பா, இது என்ன? ஓஹோ, குட்டி குருவி, நீ எனக்கு ஒரு இலைக்குடை வைத்து இருக்கிறாயா? ஆமாம் மாமா, இது சிறிய உதவிதான். ஆனாலும் என்னால் முடிந்த அளவுக்கு செய்ய வேண்டும் என்று நினைத்தேன். குட்டி குருவி, நீ ரொம்ப நல்ல மனசு. நம்மால் பெரிய உதவிகள் செய்ய முடியாது என்றாலும் மனதார செய்யும் செயல்தான் உண்மையான உதவி. நீ சந்தோஷமாக இருந்தால் போதும். இதனால் நானும் மகிழ்ச்சி அடைகிறேன். சிரித்துக்கொண்டே மழை குறைய மெல்ல நடந்து செல்கிறார். குருவி அம்மா பறந்து வருகிறாள். குட்டி, நீ யாரிடம் பேசிக் கொண்டிருந்தாய்? அம்மா, நான் ஒரு நல்ல உதவி செய்தேன். கோடாரி மாமாவுக்கு ஒரு குடை மாதிரி இலை கொடுத்தேன். என் குழந்தை நல்ல மனசு கொண்டவளாக வளர்ந்திருக்கிறாய். நான் ரொம்ப பெருமைப்படுகிறேன். ஆமாம் அம்மா. குருவி, உன் மகள் உண்மையிலேயே நல்ல இதயம் கொண்டவள். அனைவரும் மகிழ்ச்சியுடன் பார்க்கிறார்கள். குட்டி குருவி சந்தோஷமாக தன் கூண்டுக்குள் திரும்புகிறது.